விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். ஆசியாவின் இரண்டாவது கிரிக்கெட் அணி எது? ஆசியாவின் சிறந்த இரண்டாவது கிரிக்கெட் அணி எது என்கின்ற வாத பிரதிவாதங்கள் அதிகம் வருகின்றன. இந்தியா முதலாவது அணி என்பது எழுதப்படாத விதியாக இருக்கிறது. அவர்கள் மிகச்சிறப்பாக விளையாடி வருகிறார்கள். இரண்டாவது அணி ஆப்கானிஸ்தானா, இலங்கையா, பாகிஸ்தானா என்கின்ற கேள்விகள் இருக்கு. பாகிஸ்தான் ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கு சென்ற காரணத்தால் ஆசியாவின் இரண்டாவது சிறந்த அணியாக பாகிஸ்தானை கருதி கொள்ளலாம். ஆனால் இப்போது வருகின்ற கருத்துக்கள் ஒன்றுக்கு ஒன்று முரணான கருத்துக்கள் வருகின்றன. அது என்ன என்பதுதான் இந்த காணொளி. ஆசிய கிண்ண போட்டித் தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போதே ஆப்கானிஸ்தான் அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் ஜொனதான் ட்ரோட் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆசியாவின் இரண்டாவது சிறந்த அணி நாங்கள் என்கின்ற விதமான கருத்தை ஆப்கானிஸ்தான் அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் ஜொனதான் ட்ரோட் குறிப்பிட்டிருந்தார். ஆசியாவின் சிறந்த முதல் அணி எது என்பது அப்போது அவருடைய வாயால் குறிப்பிடப்படவில்லை. ஆசிய கிண்ணத்தை வென்றதன் மூலமாக அசைக்க முடியாத இடத்தில் இந்தியர்கள் இருக்கிறார்கள். ஆகவே முதல் அணி இந்தியா தான், தரவரிசையிலும் முதலிடத்தில் இருக்கின்ற அணி. இப்போது ஆசிய கிண்ண தொடரிலே ஆப்கானிஸ்தான் மோசமான தோல்விகளை தழுவிக்கொண்டது. இவர்கள் பங்களாதேஷிடமும் தோல்வியை தழுவியிருந்தார்கள். இப்படி ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கும் எட்ட முடியாத ஒரு அணியாக ஆப்கானிஸ்தான் சென்றது. அதுவரைக்கும் ஆப்கானிஸ்தான் மீது பலமான வலுவான நம்பிக்கையும் கருத்துக்களும் இருந்தன. இந்த அடிப்படையிலே தான் ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணி நாங்கள் என்கின்ற கருத்தை ஜொனதான் ட்ரோட் சொல்லியிருந்தார். இப்போது பங்களாதேஷுக்கு எதிராக மூன்று போட்டிகள் கொண்டதான டுவெண்டி டுவெண்டி தொடர் மூன்றிலும் இந்த ஆப்கானிஸ்தான் தோல்வியை தழுவியிருக்கிறது. இதற்கு பின்னர் இந்த கதை எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணி என்கின்ற கதை கிளறப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஜொனதான் ட்ரோட் சொல்லி இருக்கிறார், ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணியாக நாங்கள் இப்போது இல்லை, நாங்கள் இருந்தோம், ஆனால் இப்போது இல்லை, எங்களுடைய நிலைமைகளை நாங்கள் கொஞ்சம் முன்னேற்றிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவிற்கு பின்னர் ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணியாக இருப்பதற்குரிய தகுதி எங்களுக்கு இருந்தது. ஆசிய கிண்ணத்தினுடைய தோல்வி, இப்போது பங்களாதேஷுடனான மூன்று போட்டிகள் கொண்ட தொடரினுடைய தோல்வி, இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கின்ற போது இந்தியாவிற்கு பின்னர் ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணியாக நாங்கள் இல்லை என்கின்ற விதமான கருத்து ஜொனதான் ட்ரொட்டிடம் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் முன்னர் சொன்ன கதையிலே அவர் சொன்னது ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணி என்பது முதலாவது அணியை பற்றி சொல்லவில்லை. இப்போது சொல்லி இருக்கின்ற கருத்திலே ஆசியாவின் சிறந்த இரண்டாவது அணியாக இந்தியாவிற்கு அடுத்து நாங்கள் இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் பின்னூட்டங்களையும் நீங்கள் இடலாம். எங்கள் தளத்துக்கு தொடர்ச்சியாக நீங்கள் உங்களுடைய ஆதரவை அன்பை வழங்குங்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.